எவ்வளவு எவ்வளவு?
எவ்வளோ? பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபாய்.
நீங்க கொடுக்குற பன்னெண்டு ரூபாய்க்கு மோதிரம் போடுவாங்க.
அதானே ஆம்பளை பிள்ளை அழகா அழகா பாடி.
பர பொம்பளை புள்ள அப்படி அழகா ஆடிக்கிட்டு இருக்கிய, அழகா பாடிக்கிட்டு இருக்கிய, அக்கா மூணு பேர் இருக்கிய.
ஆமாயா, எங்களை பார்க்க வந்தா விடுங்க பாப்போம்.
அப்படி உங்களை பார்க்கையில என் லவ் ஒரு விடவா? பூங்காத்து வீசுது, அனல பூசுது, பொன்மானே பக்கத்துல கொஞ்சம் வாமா. தனனனா தனனனா தனனனா. தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. சேலை கட்டு வந்தவன நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதல் என்ன தீயா, சின்ன இடை வந்ததென்ன நீயா, கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடுவாமா. மலையோரமா குருவி மாலையிடும் பாட்டலில் பாடுதடி, மகராசி உன்மடியில் பகலா என் மனச தேடுதடி. கல்யாண மாப்புளே என்ன நீ பார்க்கல, கண்மோடு நாமத்திலே நிக்கலாமா. தனனனா தனனனா தனனனா. ஊரெங்கும் தோரணம் நடக்குது ஊர்கலம், கண்மோடி மையத்தில வைக்கலாமா. அந்தியில சந்தனத்தை பூச அதையோட என்ன நீயும் பேச, என்ன நம்ம கொள்ளுதடி ஆசை, எப்போதுமே என்கிட்ட நீ பேச, என்ன சுகமோ எப்ப வருமோ, என்ன நம்ம கொள்ளுதடி ஆசை. மலையோரமாங்குருவி மாலையிடும் பாட்டலில் பாடுதடி, மகராசி உன்மடியேறா பகலா என் மனச தேடுதடி. அண்ணே அப்ப லவ் பண்ணலாம் விடுங்கண்ணே. அண்ணே அவர் ரூமுக்கு கூப்பிட்டா வர பொம்பளை புள்ள ஏ தஞ்சா முருகேஸ்வரி. அப்ப நான் உலகத்துல நாங்க ஆம்பளை தான் பெருசுங்கிறோம். ஏ
உலகத்திலே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், பொம்பளை மட்டும் தாண்டா பெருசு.
அண்ணே நல்லா கேட்டுக்கோங்க, உலகத்துல நாங்க ஆம்பளை தான் பெருசு.
உலகத்திலே பொம்பளை மட்டும் தாண்டா பெருசு.
அண்ணே ஆம்பளை கையை மேல தூக்குங்க. அண்ணே ஆம்பளை மேல கை தூக்குங்க, பெருசு கை மேல தூக்குங்க. அண்ணே ஆம்பளை கை மேல கை தூக்குங்க. உலகத்திலே இப்ப நாங்க ஆம்பளை தான் பெருசுங்கிறோம்.
ஏ உலகத்திலே பொம்பளை மட்டும் தாண்டா பெருசு.
சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
சக்தி இல்லைன்னா அந்த சிவனுக்கு வேலையே இல்லை.
ஏய் நீ எதுல பெருசு?
ஏ நீ எதுலடா பெருசு?
நாங்க ஊசியில பெருசு. ஊசியில பெருசு.
எதுல? நாங்க வந்து நூல்ல பெருசு.
எங்க வீட்டு ஊசி இருந்தா நூலை கோக்க முடியும்.
எதுல?
நூலுல எப்படி காத்துல இருந்தா வெறும் கையில சுத்தி வரும்ல.
நாங்க காட்டலன்னா காட்டலன்னா எதுல போய் விடுப்ப? கை சுத்தி வரும்.
ஏய், இப்ப என்ன சொல்ற நீ?
நீ இப்ப என்னங்கிற?
உலகத்துல ஆம்பளை பொம்பளை பெருசுங்கிறியா?
ஆமா, நான் பொம்பளை பெருசுங்கிறேன்.
நான் ஆம்பளை பெருசுங்கிறேன். அண்ணே ஆம்பளை தானே பெருசு? அண்ணே உலகத்துல ஆம்பளை தானே பெருசு என்ன சொல்றேன்?
சத்தியமா இவனுக்கு சப்போர்ட் பேசுனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது.
சரி
எனக்கு சப்போர்ட் பேசுனா உங்களுக்கு வடை உண்டு, இட்லி உண்டு, பணியாரம் உண்டு.
முருகேஸ்வரி, உலகத்துல ஆம்பளை பெருசு இல்லைங்கிறியல, இந்த உள்ள உட்கார்ந்துருக்காருல முனியாண்டவர், அவர் யாரு?
என்னடா? ஆமா ஆமா, ஆம்பளை ஆம்பளை.
ஆம்பளை. உங்க அப்பா யாரு?
எங்க அப்பா ஆம்பளை, எங்க அண்ணனே ஆம்பளை.
உன் அண்ணன், உன் தம்பி, உன் சித்தப்பா, கணபதி, பிள்ளையாரு, விநாயகர், மதுரை வீரன், கருப்புசாமி.
ஆம்பளை தான்டா என் தம்பி, ஆம்பளைடா. ஆம்பளை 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 ஆம்பளையா? ஆம்பளை தான் வரும்.
உன் புருஷன் யாரு?
என் புருஷன் வந்து அவன் கிடக்குறான்.
எப்படியா பையன்? சரி, ஒருத்தர் அன்னைக்கு ரூமுக்கு கூட்டிட்டு போனீங்க, அவன் யாரு?
சீ. ஆ, அது என் தங்கம்.
ஆஹ் புருஷன் வந்து கேட்காமா, புருஷன் வந்து செட் ஆகாத தேவடியா பையனா கூட்டிட்டு போனா உத்தமனா. அப்ப ஒரு போல சொல்றேன்ல, உலகத்துல நாங்க தான் ஆம்பளை பெருசு.
புருஷங்கிறது லப்பர் பண்டு மாதிரி லூசா போச்சுன்னா ஓர மசுரா கட்டிட்டு வேலையை பார்த்துடணும்.
சரி, ஆஹ் அதான் ஒரு படுக்க உட்கார்ந்து படுக்கிற டைப் முக்கியம். சரி, அப்ப உலகத்துல நாங்க ஆம்பளை பெருசுங்கிறோம்,
நானும் அப்படிதானே. ஏ, உலகத்திலே சொல்ற பொம்பளை தாண்டா பெருசு.
நீ எப்படி சொல்ற?
இவ்வளவு பேசுறீங்கள, அந்த மீனாட்சி யாரு, காமாட்சி யாரு, லட்சுமி யாரு, லட்சுமி யாரு, லட்சுமி யாரு?
ஆமா, பொம்பளை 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 பொம்பளை.
நீ மட்டும் தான்டா உண்மையை பேசுற. ஏன்னா வேலை பார்த்த நீ தானே.
ஆமா ஆமா, பொம்பளை.
ஆமா ஆமா.
அதுக்கு பொய் சொல்லக்கூடாதுல்ல. பொம்பளை
சரி, உங்க அக்கா யாரு, உன் தங்கச்சி யாரு, உங்க சின்ன யாரு, உங்க பெரிய யாரு, உன் பொண்டாட்டி யாரு?
பொம்பளை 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 பொம்பளை.
உன் பொண்டாட்டி பொம்பளையா?
என் பொண்டாட்டி அவசரம் முண்டை.
அவசாரி முண்டை. உன் அப்பாட்டி தெய்வம்.
ஆமா, தெய்வம். ஆமா
நல்லா கேட்டுக்கங்க. பொண்டாட்டி வந்து அவசாரி முண்டை, வப்பாட்டி வந்து என்ன சொன்ன தெய்வமா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் போன போட்டு எங்க இருக்க
சத்தியமா சொல்ற, உன் சாமா அழுகி கீழே உழுவ போகுது.
அழுகி விழுந்தாலும் கையை விட்டு வேலை செய்வேன்.
கண்டிப்பா நீ விரலையே விட்டு நோண்டாது.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா
கையில செஞ்சு செஞ்சுதான் விரல பூரா இப்படி போக போகுது.
முருகேசரியே, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
என்னடே ஏ இவ்வளவு பேசுறீல, பூமாதேவி யாருடா, கங்கா தேவி யாரு?
ஆமா, பொம்பளை பொம்பளை.
காலையில இருந்துச்சு எங்க? அட ஓ வாங்க வாயில வடைய வைக்க.
அண்ணே டீ புழுத்துற அண்ணே, சரி அமைதியா இருங்க.
டேய், கங்கா தேவி யாரு?
ஏய் பொம்பளை.
பூமாதேவி கங்கா தேவி பொம்பளை.
சரி, நாங்க காலேஜ் வெளியே இருக்க போவோம்.
காலையில எந்திரிச்சு எங்க போவ? வெளியே இருக்க போவீல்ல, அதை முடிச்சுட்டு எங்க வருவ?
ஆமா, கழுவுறதுக்கு.
கழுவுறதுக்கு.
ஆமா.
இந்த ரெண்டு இல்லாட்டி உன் குண்டி என்ன ஆகும்?
ஏய் நாங்க எப்படி தெரியுமா, வாட்டர் கேனை அறுத்து பீய போட்டு மூடி வச்சுட்டு போயிருவோம்.
ஏய், என்ன நாத்த எடுத்த போயிட நாரி போயிருவான்டா.
தண்ணி இல்லைன்னு வச்சுக்க பேப்பரை தெளிச்சு இப்படி போயிருவோம்.
ஆ, அதான் உன் பக்கத்துல வந்தா பீ வாடை அடிக்குதா?
ட்ரெயின்ல செஞ்ச பாரு ஒரு நீ ட்ரெயின்ல அந்த மாதிரிதான்.
ட்ரெயின்ல செய்வியா? அந்த மாதிரி தானா?
ஆமா, வர பொம்பளை பிள்ளை அப்படி அழகா ஆடிக்கிட்டு இருக்கிய, அப்படி உங்களை பார்க்கையில இந்த நேரத்துக்கு
ஆமா, எங்களை பார்க்க இல்ல. மச்சான் மச்சான் ஆசை மச்சான், எப்பத்தான் வர போற உள்ள எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
தேவையா இது? இது தேவையா என்ன? போச்சா பல்லு புட்டு போச்சா?
ஏய், அப்பப்ப அப்பப்ப வந்து நக்கிட்டு போ, உனக்கு நல்லா வரும்.
ஏ ஏண்டா? ஆமா, சப்ளை கிடக்குதுங்க.
மச்சான் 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 மச்சானே, இந்த அழகத்தெல்லாம் உன் மேல தானே சமத்தேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் முழிச்சு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான். எப்ப தாமர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்ப தாமர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சின்ன உன் மேலத்தான் நேசம் வச்சேனே. உனக்காக காத்திருந்த வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலம்தான். அத்தை மக மாமா மக முறை சேரத்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறலாம். என் உடல் உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காமனே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் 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 வர போற உள்ள ஏங்குது. அந்த இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? விடிய விடிய குத்து வாங்கி
ஐயா, இதை இரநூறு தனியாக எடுத்து வச்சு முருகேஸ்வரி மூணு மணிக்கு மேல வயக்காட்டு கூட்டியிருக்கா உள்ள.
ஏண்டா காசை வாங்கி நீ வச்சுக்கணும், மூணு மணிக்கு மேல நான் ஓரமா போகணுமா?
அதான் மைக்கிலே பாடிடுச்சு.
எதுக்கு? நல்ல உனக்கு மாமான்னு வச்சிருக்கணும். எப்ப தாமர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்ப தாமர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மச்சான் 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 மச்சானே, இந்த அழகத்தெல்லாம் உன் மேல தானே சமச்சேனே. நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன சராசா நீங்க என்னையாளணும். நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன சராசா நீங்க என்னையாளணும். வள்ளுவர் வாசைய போல் புகழ் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு அரசனா, உன்னை கட்டிக்க வேணுமையா எனக்கு புருஷனா. வர சித்திர மாசத்தில் முத்தத்தை பதிச்சு
அவனுக்கு ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு. மூணாவதாடா செட் பண்றான் செட் பண்றான்.
எப்ப தாமர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்ப தாமர போற உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மச்சான் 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 அத்தை மச்சானே, இந்த அழகத்தெல்லாம் உன் மேல தானே சமச்சேனே.